ஆளை பார்த்து மதிப்பிடாதே ஒரு சந்தர்ப்பத்தில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு கல்லூரியில் கவிதை பாட அழைக்கப்பட்டார் அந்த கல்லூரியில் இருக்கிற சில மாணவருடைய கவிதைகளும் பாடப்பட்டது அல்லது வாசிக்கப்பட்டது ஒரு மாணவன் கவிஞர் கண்ணதாசனுக்கு உண்பதாக அவன் எழுதிய கவிதையாக ஒன்றை வாசித்தான் அந்த அவையே அமைதியாக இருந்தது மாணவர்கள் அமைதியாக கேட்டார் அவனுக்கு பின் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழும்பி கவிதை வாசித்த போது வரிக்கு வரி கைதட்டினார்கள் மாணவர்கள் ஒவ்வொரு வரியும் வாசிக்கின்ற போது ஒரே கரகோஷம் ஒரே ஆனந்தமான சத்தம் ஒரு வழியாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அந்த கவியை படித்து முடித்து விட்டார் விட்டு மாணவர்கள் நிசப்தமான படிக்கின்ற ஒரு மாணவனுடையது எனக்கு முன்பாக கவிதை படித்தானே அந்த மாணவனுடைய கவிதைத்தான் நான் வாசித்தேன் இதற்கு மாறாக நான் எழுதிய கவிதையை தான் அந்த மாணவன் வாசித்தான் என் கவிதை வாசிக்கப்படுகிற போது நீங்கள் எந்த

நிலைப்பாட்டை வைத்து நாம் மதிப்பிட்டு விடக்கூடாது நாம் தாழ்வாக இழிவாக ஒரு மனிதனை நினைத்து விடுகிறோம் அந்த தாழ்வான இழிவான ஒரு மனிதன் நிச்சயம் மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு திறமை வாய்ந்தவராக இருக்கலாம் ஆகவே படிப்பை வைத்தோ அல்லது ஆஸ்தியை வைத்தோ அந்தஸ்தை வைத்தோ நாம் ஒரு மனிதனுக்கு மதிப்பு கொடுத்து விடாமல் அவனோடு நெருங்கி பழகுங்கள் அவனோடு தொடர்பு கொள்ளுங்கள் அப்பொழுது உண்மை புலப்படும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்திறன்கள் இருக்கின்றன ஆக ஒரு ஏழையாக இருக்கிற மனிதன் கூட மிகச் சிறந்த கருத்துக்களை உங்களுக்கு எடுத்து காண்பிக்க முடியும் புனித விவிலியத்தில் மனிதன் முகத்தை பார்க்கிறான் தேவனோ இதயத்தை பார்க்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார் இறைவன் இயேசு ஒவ்வொரு மனிதனுடைய வெளித்தோற்றத்தை அல்ல அவனுடைய அகத்தோற்றத்தை தான் பார்க்கிறார் ஒவ்வொரு மனிதனுடைய முகத்தை பாராதிருங்கள் அகத்தை பாருங்கள் நிச்சயம் மற்றடைய மதிப்பை நாம் புரிந்து கொள்ள முடியும் நம் அகத்தை கூட அருணாதர் இயேசு கவனித்து இருக்கிறார் நாம் ஆசிர்வாதம் பெற அவர் அருள் யூ